இந்திய சுதந்திரத்திற்காக வெள்ளைய கும்பினி அரசை எதிர்த்துப் போரிட்ட முதல் பெண்மணி என்று ஜான்சி ராணி என இன்று வரை சொல்லி வருகிறார்கள். ஜான்சி ராணிக்கு முன்னரே ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் வீரமங்கை வேலுநாச்சியார். ஆம், ஜான்சி ராணி 1830ஆம் ஆண்டில் பிறந்தார். ஆனால் இவருக்கு சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது 1730ஆம் ஆண்டிலே வேலுநாச்சியார் பிறந்துவிட்டார். வாங்க, வேலுநாச்சியாரின் வரலாற்றினை விரிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். ராமநாதபுரத்தில் வேலுநாச்சியார் பிறந்தார். இவருடைய தந்தை பெயர் செல்லமுத்து தேவர், தாயாரின் பெயர் சத்தந்தி முத்தாத்தாள் ஆவார். இவர்களுக்கு 1730ஆம் ஆண்டு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு வேலுநாச்சியார் என்று பெயர் சூட்டினார்கள். அரசுரிமைக்கு ஆண் வாரிசைதான் அரசர்கள் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் பிறந்ததோ பெண் குழந்தை. வேலுநாச்சியாரின் தந்தை பெண் குழந்தை பிறந்துவிட்டது என்று மனம் கலங்கவில்லை. தன்னுடைய மகளுக்கு குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, சிலம்பம், வளரி என்ற ஆயுதத்தை கையாளுவது போன்ற போர்க்கள பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். வேலுநாச்சியாருக்கு தாய்மொழியான தமிழை மட்டும் சொல்லிக் கொடுக்காமல் கன்னடம், தெலுங்கு, மலையாளம், உருது, ஆங்கிலம் என மாற்று மொழிகளையும் கற்றுக் கொடுத்தார். அன்றைய காலத்தில் எல்லாம் பெண்களுக்கு 12 அல்லது 13 வயதில் திருமணம் செய்து வைப்பது வழக்கம். தன்னுடைய மகளுக்கு ஒரு வீரன்தான் மாப்பிள்ளையாக வர வேண்டும் என்று நினைத்தார். சிவகங்கை சீமையை ஆளும் முத்துவடுக நாதரே தன் மகளுக்கு ஏற்ற மணமகன் என்பதை உணர்ந்து அவருக்கே 1746ஆம் ஆண்டில் திருமணம் செய்து வைத்தார். வேலுநாச்சியாருக்கு பிறகு முத்து வடுகநாதர் கௌரி நாச்சியாரை மணந்தார். சிவகங்கை சீமையை நல்ல விதமாக ஆட்சி செய்து வந்தார் முத்து வடுகநாதர். அவர் நேராகவே சென்று தனது விவசாய பணிகளை கவனித்துக் கொள்வார். இவருக்கு உதவி செய்வதற்காக மருது சகோதரர்கள் வேலு நாச்சியாருடன் இருந்தனர். சிவகங்கை சீமையானது நல்ல சீரும் சிறப்புடன் இருப்பதாக தெரிந்து கொண்டான் ஆற்காடு நவாப் முகமது அலி. நவாப் முகமது அலி சிவகங்கை சீமைக்கு சிறிய படையினை அனுப்பி வைத்து கப்பம் கேட்டு அனுப்பினார். உடனே முத்துவடுகநாதர் யார் யாருக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்று கேட்டார். நவாப் யாரது இந்த தேசத்திற்கு மன்னரா? சல்லிக்காசு கூட கப்பம் என்ற பெயரில் கொடுக்க மாட்டேன் என்று கூறினார் முத்துவடுகநாதர். அடுத்த 10ஆம் நாள் முகம்மது அலியிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. பாளையக்காரர்களில் நீங்களும் பூலித்தேவனும் தான் கப்பம் கட்ட மறுக்கிறீர்கள். கப்பம் கட்டாத பூலித்தேவனை நாட்டை விட்டே துரத்தியதை அறிவீர்கள் அல்லவா? உடனே கப்பம் கட்டுங்கள், இல்லையெனில் சிவகங்கையில் நீங்கள் ஆட்சி ஆள முடியாது என் கடிதச் செய்தி கூறியது. 1772ஆம் ஆண்டு அன்று நவாப் சிவகங்கை மீது போர் தொடுத்தான். முத்துவடுகநாதரும் தம் படையினரோடு போரினை எதிர்த்தார். வடுகநாதரின் வாள் சுழற்சிக்கு முன்பாக நவாப் படையினரால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. பெருத்த இழப்புகளோடு பின்வாங்கி ஓடினர் நவாப் மற்றும் கும்பினி படையினர்.
அடிபட்ட நவாப் மீண்டும் நம்மை சீண்டாமல் இருக்க மாட்டார்கள் என்று எண்ணி மருது சகோதரர்களுக்கு கடுமையான பயிற்சியை வழங்க உத்தரவு வழங்கினார். தளபதி ஜோசப் ஸ்மித் தலைமையில் சிவகங்கையை நோக்கி படையுடன் சென்றான். நள்ளிரவு பூஜையில் கலந்து கொள்ள காளையார் கோவிலில் காளீஸ்வரரை தரிசிக்க தன் இளைய மனைவி கௌரி நாச்சியாருடன் முத்துவடுகநாதர் கோவிலில் தங்கியிருந்தார். கோவிலுக்கு வெளியே சிறுபடை இருந்தது. திடீரென்று கோவிலை சுற்றி தளபதி பான்சோர் பெரும்படை நின்றது. என்னிடம் நேரில் மோத தைரியம் இல்லாமல் நட்ட நடுராத்திரியில் இறைவனுக்கு பூஜை செய்யும் போதா வந்து தாக்குவது என்று குமுறிய முத்துவடுகநாதர் கும்பினி படையோடு மோதினார். பாஞ்சர் பீரங்கியோடு வந்திருந்தான். அதன் முன் வாழ்வீச்சு எடுபடவில்லை. கடும்போரில் பல வெள்ளைய தலைகளை பறித்த முத்துவடுகநாதர் அப்போரில் மனைவியுடன் வீரமரணம் அடைந்தார். மருது சகோதரர்கள் பிள்ளை ஆகியோருடன் வேலு நாச்சியார் குதிரையில் தப்பிச் சென்று கொண்டிருந்தார். அவர்கள் தப்பி செல்வதை அறிந்த கும்பினியார் அவர்களை பின்தொடர்ந்து சென்றார். சிவகங்கை சீமை என்றாலே மருது சகோதரர்கள் பெயர்கள் பளிச்சிடும். இவர்களின் வீரத்தினை பார்த்துவிட்டு முத்துவடுகநாதர் பணிக்கு அமர்த்திக் கொண்டார். இவர்கள் இல்லாமல் சிவகங்கை இல்லை. அதுபோன்று வேலுநாச்சியாரின் வாழ்க்கை வரலாறும் இவர்கள் இல்லாமல் முழுமை பெறாது. வேலுநாச்சியார் நவாபிற்கு கிஷ்தி செலுத்திவிட்டு நாட்டை ஆள்வதற்கு அனுமதிக்கப்பட்டனர். வேலுநாச்சியாருக்கும் நவாப் மந்திரிக்கும் ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தப்படி சிவகங்கை சீமையை விட்டு மருது சகோதரர்கள் விலகி செல்ல வேண்டும். ராணிக்கும் மருதுவிற்கும் இடையே கருத்து வேறுபாடு அதிகமாக ஏற்பட்டது. சிவகங்கைக்குள் ஒரு பிரிவு ஏற்பட்டது. அடிக்கடி இரு பிரிவிற்கும் சண்டை ஏற்பட்டு கொண்டே இருந்தது. ராணியின் ஆட்கள் மருது சகோதரர்களின் ஆட்களால் மிகவும் பாதிக்கப்பட்டனர். சிவகங்கையில் மருது சகோதரர்கள் ராணி வேலு நாச்சியார் தனது கணவனை தொடர்ந்து 1780 வரை சிவகங்கையை ஆட்சி புரிந்தார். இவர் நாட்டை நிர்வகிப்பதற்காக மருது சகோதரர்களுக்கு அதிகாரங்களை வழங்கினார். சில வருடங்களுக்குப் பிறகு ராணி வேலு நாச்சியார் இறந்தார். இந்திய சுதந்திரப் போராட்டக் களத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக முதல் முதலாக போர் தொடுத்த வீரப்பெண்மணி இவரே. பல பெண்களுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியவர் வீரப்பெண்மணி வேலு நாச்சியார்.